காசாவின் பெய்ட் லஹியாவில் உதவி பொருட்களுடன் வந்த லாரியில் ஏறி பொதுமக்கள் உணவுப் பொருட்களை எடுக்க அலைமோதிய காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் பலர் கீழே விழுந்து படுகாயமடைந்த நிலையில் உணவுப் பொருட்கள் கிடைக்காமல் பொதுமக்கள் கதறிய சம்பவம் காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. கடந்த சில நாட்களில் காசா பகுதிக்குள் கொண்டு வரப்பட்ட உதவி பொருட்கள் அடங்கிய லாரிகளிலிருந்து உணவை பெற முயன்றபோது பலர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.